மட்டக்களப்பு பிராந்தியத்துக்குட்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவல் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த வருடத்தில் நமக்கு 18 நோயாளர்கள் இதுவரைக்கும் பதிவாகியுள்ளனர். இது ஒரு வெள்ள நீர் குடியிருப்புகள் வந்து சென்றது மற்றும் தொடர்ச்சியாக இந்த குளத்து நீர்கள் குடியிருப்புகளை நெருங்கி காணப்பட்ட காரணத்தினாலும் தற்பொழுது சடுதியாக எலிக்காய்ச்சல் என்கின்ற leptospirosis அதிகரித்து காணப்படுகின்றது. கடந்த வாரத்தில் மட்டும் எங்களுக்கு 7 நோயாளர்களுக்கு மேற்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளர்கள், நேற்று 3 நோயாளர்கள், இவ்வாறு சடுதியாக இது காணப்படுகின்றது. எலிக்காய்ச்சல் நாங்கள் தடுக்கக்கூடிய ஒரு நோய். இது இந்த நீர்நிலைகளோடு தொடர்புடையவர்கள் அல்லது தொழில் ரீதியாக வயல், குளம் அல்லது ஆறுகள் அல்லது இந்த வெள்ள நீரில் தடுக்க முடியாத காரணத்தினால் வெள்ள நீரில் பட்டவர்கள் அல்லது இந்த காயங்களுடன் நீர்நிலைகளில் நடமாடியவர்கள், இதை தடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட அந்த டொக்சிசைக்கிள் என்ற மருந்து மாத்திரைகள் காணப்படுகின்றது. ஆகவே இதை எமது PHI அல்லது சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு இவ்வாறான தொழிலில் ஈடுபடுபவர்கள் இந்த மாத்திரையை முன்னெச்சரிக்கையாக பெற்றுக்கொள்ள, ப்ரொபைலாக்சிஸ் டோஸாக பெற்றுக்கொள்வதன் மூலம் இந்த நோயை தங்களை வராமல் பாதுகாக்க முடியும். அத்தோடு இப்படி இந்த நோய் அறிகுறி காணப்படும் போது தொடர்ச்சியான காய்ச்சல், உடல் வலி, கண் சோப்பாதல், சக்தி இவ்வாறான அறிகுறி காணப்படும் இயன்றளவு விரைவாக வைத்திய ஆலோசனை பெற்று அல்லது ஹாஸ்பிட்டல் தந்த சிகிச்சையை பெறுவதன் மூலம் தனது உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்பதை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.